மோடி அரசு மற்றும் தேர்தல் ஆணையத்தின் கூட்டு சதியாக நடந்திருக்கிற இந்த தேர்தல் திருட்டு, வாக்கு திருட்டு குறித்து மனு கொடுப்பதற்காக எம்பிக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு தேர்தல் ஆணையம் கட்டடம் நோக்கி சென்றிருக்கிறார்கள். இதுதான் நேற்று மிகப்பெரிய பேசு பொருளாக பரபரப்பாக சென்ற ஒரு விஷயம். இதில் என்னென்ன நடந்தது, இதில் அடுத்த கட்டமாக என்ன நடக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக தேர்தலை திருடுகிறார்கள், கள்ள ஓட்டு போடுறாங்க, வேற அதாவது ஏதோ ஒரு கிம்மிக்ஸ் பண்றாங்க இந்த பாஜக அரசு. நேற்று வரையிலும் பாஜகவுக்கு எதிராக கருத்து கணிப்புகள் வருகிறது. ஆனால் தேர்தல் முடிவுக்கு அப்புறம் வேற மாதிரியான தலைகீழான மாற்றங்கள் நடக்கிறது. ஏதோ ஒரு உள்குத்து பண்றாங்க. குறிப்பா இந்த மிஷின் மேல மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. இப்படிலாம் பல்வேறு கருத்துக்கள் தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டே இருந்தது. ஆனா அதுக்கு என்ன ஆதாரம்? மீண்டும் மீண்டும் வந்து இந்த சனாதன கூட்டம் பாஜக காரர்கள் கேட்கறது என்னன்னா, இதுக்கு என்னங்க ப்ரூஃப் வச்சிருக்கீங்க, நீங்க வாட்டு இப்படி பேசுறீங்க. இப்போ உங்களுக்கு காங்கிரஸ் ஜெயித்தாலோ அல்லது திமுக ஜெயித்தாலோ அந்த இடத்தில் வாயை மூடி மௌனமாக இருக்கிறீர்கள். ஆனா பாஜக ஜெயிச்சிருச்சுன்னு மட்டும் நீங்க வந்து குறை சொல்றீங்க. அப்ப இது எந்த இடத்தில் நீங்க ஜென்யூனா இருக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்டார்கள். இப்போ ஆனா ராகுல் காந்தி அவர்கள் என்கிட்ட ஒரு வெடிகுண்டு இருக்கிறது, ஒரு அணுகுண்டு இருக்கிறது, அதை நான் வீசப்போகிறேன், இந்த மோடி அரசுக்கு எதிராக மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துகிற அணுகுண்டு அது அப்படின்னு ஒரு விஷயத்தை சொன்னார். அதை தொடர்ந்து சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய போர்டு எல்லாம் வச்சு ப்ரெசன்டேஷன்லாம் வச்சு எவ்வளவு வாக்கு திருட்டு நடந்தது அப்படிங்கிறத ஒரு குறிப்பிட்ட பகுதி பெங்களூர்ல மகாதேவ்புரா அப்படிங்கிற பகுதியில் எப்படி நடந்திருக்கிறது வாக்குகள் செலுத்துவது, அதுல என்னென்ன விதமான திருட்டுக்கள் எல்லாம், ஐந்து வகையான திருட்டுக்கள் நடந்திருக்கிறது. அதன் மூலமாக ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் வாக்குகள் அளவிற்கு திருடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தியெல்லாம் அவர் தொகுத்து வழங்குகிறார். இது ஏற்கனவே மிகப்பெரிய பிரச்சனையை பரபரப்பை ஏற்படுத்தியது. இதை தொடர்ந்து தேர்தல் ஆணையம் இதற்கு பதில் சொல்லணும். ஆனா தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் பிரமாண பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கொடுத்து எங்களிடம் வந்து கொடுத்தால் மட்டும்தான் நாங்கள் பதில் சொல்ல முடியும்னு ஒருத்தர். இன்னொரு பக்கம் கர்நாடகை சேர்ந்த தேர்தல் ஆணைய அதிகாரி சொல்றாரு, இது எதுவுமே ராகுல் காந்தி காட்டிய எந்த ஆதாரங்களுமே வந்து தேர்தல் ஆணையம் கொடுத்தது அல்ல, அவர்கள் ஏதோ ஒரு டேட்டாவை சொல்றாங்க அப்படின்னு சொல்லாங்க சொல்றாங்க. இன்னொரு பக்கம் தர்மேந்திர பிரதான், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், ஒன்றிய பாஜகவின் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்றாரு, தேர்தல் ஆணையத்தை குறித்து எப்படி நீங்கள் குற்றம் சொல்ல முடியும், நீங்க பத்து தடவைக்கு மேல தோற்று போயிருக்கிற அச்சத்தில் இப்படி எல்லாம் பேசுகிறீர்கள், அதாவது தோல்வியினுடைய அந்த பதற்றத்தில் உங்களுக்கு மூளை மழுங்கி போச்சுங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். அதாவது இந்த இடத்திலேயே எவ்வளவு பெரிய குற்றம் நடந்ததற்கான அந்த உத்தரவாதம் இருக்கிறது அப்படிங்கிறத பாருங்க. தேர்தல் ஆணையம் என்பது ஒரு அட்டானமஸ் பாடி, அது ஒரு தான் இயங்கக்கூடிய சுயமாக நிர்ணயம் கொண்ட ஒரு அமைப்பு. அந்த அமைப்புக்கு ஆளுகிற பாஜகவை சேர்ந்த ஒரு அமைச்சர் வக்காலத்து வாங்குகிறார் அல்லது இங்க இருக்கக்கூடிய சங்கிகள் எல்லாம் வக்காலத்து வாங்குகிறார்கள் அப்படின்னாலே அதோட பொருள் என்ன? தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு டூ அண்ட் ஃபோரோ உதவி செய்கிறது, அது ஒரு சேவை செய்கிற அமைப்பாக இருக்கிறது, இதுதானே பொருள். இதை நாம சொன்னா பரவாயில்ல, நானாவது ஒரு இடதுசாரி கண்ணோட்டம் உடையவன், வேற திமுக காரர்களோ அல்லது காங்கிரஸ்காரர்களோ சொன்னா பரவாயில்ல. ஆனால் தன்னை ஒரு வலதுசாரி அப்படின்னே சொல்லிக்கிட்டு வலதுசாரி ஆதரவாளர்னு இத்தனை காலமும் அறியப்பட்ட அந்த டேக்லைனோட வரக்கூடிய சுமந்த் சி ராமன் சொல்றாரு, நீங்க மிக மோசமாக இந்த ஜனநாயகம் சென்று கொண்டிருக்கிறது, மோடி ஆட்சியினுடைய இந்த தன்மை சென்று கொண்டிருக்கிறது, நீங்க எந்த நிமிஷத்துல பாஜக காரர்களும் வலதுசாரி கூட்டமும் வந்து தேர்தல் ஆணையத்தை டிஃபெண்ட் பண்றீங்களோ அந்த நிமிஷமே உங்களுடைய நம்பகத்தன்மை போயிடுச்சு. பாஜக எதற்காக நீங்க வந்து தேர்தல் ஆணையத்தை டிஃபெண்ட் பண்ணணும், அதை ஏன் பாதுகாக்கணும் அப்படிங்கிற கடுமையான கேள்வி வைக்கிறார்.
தேர்தல் ஆணையம் தவறு செய்தால் அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் தானே பேசணும். இல்ல இல்ல தேர்தல் ஆணையம் ரொம்ப கரெக்ட், அவங்க ஒண்ணுமே பண்ணல, ராகுல் காந்தி ஃப்ராடு, அதுலயே வந்துருதே கேமு. நீங்க ஏங்க தேர்தல் ஆணையத்தை டிஃபெண்ட் பண்றீங்க? They are not your government, they are independent body, they are not part of B J P.
என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜனநாயகம் செத்து விட்டது. நீங்க ட்ரம்ப் சொன்னார் இல்லையா ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி, இந்திய பொருளாதாரம் செத்து விட்டது அப்படின்னு சொன்னார். இந்தியாவே மற்றும் ரஷ்யாவின் பொருளாதாரம் செத்து விட்டதுன்னு சொன்னார். உடனே இவர்கள் என்ன பண்ணாங்க, அமெரிக்காவினுடைய அந்த ஏஐ சைட்டுகள்லாம் கொண்டு போய் காமிச்சு அதில் பாருங்க இந்திய பொருளாதாரம் இப்படி இருக்குன்னு சொல்லி, அதாவது ஒரு பொருளாதார அறிஞர்கள் இப்படி சொல்லிருக்காங்கன்னு இவர்கள் ஆதாரத்தை கொடுக்கல, ஏஐ சைட்டு சொல்லுதுன்னு சொன்னாங்க. ஸோ இப்படி எதுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னு சொன்னா, ஏதாவது சம்பந்தம் இல்லாத காரணங்களை சொல்வது, ஒரு பிரச்சனை நடக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு தெளிவான பதில்களை சொல்லணும். இப்ப இன்னைக்கு இந்திய ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் தான் இந்த பாஜகவின் நடவடிக்கை மற்றும் தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கை. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது, நீங்க பிரமாண பத்திரம் கொடுங்க, நாங்கள் அதை மறுபரிசீலனை செய்கிறோம். எத்தனை தில்லுமுள்ளு பண்றாங்க, டிஜிட்டலைஸ்டு டேட்டா கொடுங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாங்க. கொடுத்துட வேண்டியதானே. ரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி நீங்க தேர்தல் மெக்கானிசத்தை அந்த சாஃப்ட்வேரை உருவாக்கி வச்சிருக்கீங்க. எல்லா தேர்தல் அந்த இன்புட்ஸும் உள்ள ஸ்டோரேஜ் ஆகுற மாதிரி எல்லா வகையான ஃபெசிலிட்டியும் பண்ணி வச்சிருக்கீங்க. அப்ப இந்த ரெண்டாயிரம் கோடி ரூபாய் எதற்காக செலவு பண்ணப்பட்டிருக்கிறது? உங்களுடைய தில்லுமுல்லுகளை மறைப்பதற்கா? இப்ப இன்னைக்கு ஒரு சாதாரண சின்ன கம்பெனிங்க அதுல எவ்வளவு வருது எவ்வளவு போகுதுன்னு சொல்றதற்கு அதை பதிவு செய்யறதுக்கு ஒரு மானிட்டர் இருக்குது, அதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது, அதுக்கு ஒரு டேட்டா பேஸ் இருக்குது. நீங்க கேட்டீங்க அப்படின்னு சொன்னா பிரிண்ட் எடுத்து கொடுக்கறது தான் லேட்டாகாமே தவிர டேட்டாவா கொடுக்கறது ஈஸி.
இதுதானே உலக வழக்கம், இதுதானே எல்லாரும் பார்க்கறது. ஒரு சின்ன கடையில கூட அதுதானே, நீங்க அடிச்சு பிரிண்டா கொடுக்கறதுக்கு தான் லேட் ஆகும், டேட்டாவா எக்ஸல் ஷீட்டா கொடுத்துட முடியுமே. அப்படி எக்ஸல் ஷீட்டா கொடுக்கறதாக இருந்தால் இந்த தேர்தல் ஆணையம் இன்னும் அம்பலப்பட்டு போகும் அப்படிங்கிற அந்த அச்சத்தில் தான் இவர்கள் என்ன பண்றாங்க, பிரிண்ட் எடுத்து கொடுக்குறாங்க. இன்னும் கொடுமை என்னன்னா, ராகுல் காந்தி தன் பக்கத்தில் அடுக்கி ஒரு உயரமா அடுக்கி வச்சிருக்காரு. இவ்வளவு பெரிய ஏழு அடுக்கி பேப்பர் பண்டிலை அடுக்கி வைத்திருக்கிற அளவிற்கு இவ்வளவு டேட்டாங்கிற பேர்ல அள்ளி கொட்டுறாங்க. இப்படி கொட்டுவது எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நேரடியா டேட்டாவா டிஜிட்டலா இருந்ததுன்னா சர்ச் பண்ணா ஒரு குறிப்பிட்ட நேம் எத்தனை இடத்துல வருது, அவர்களுடைய போட்டோ எங்கெங்கெல்லாம் மேட்ச் ஆகுதுங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். நம்ம கம்ப்யூட்டர்ல வேலை செய்தவர்களுக்கு உங்களுக்கு தெரியும், சர்ச் போட்டீங்கன்னா டப்பு டப்புன்னு கிடைச்சிரும். அப்படி எளிதில் மாட்டிவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே திட்டமிட்டு பிரிண்ட் எடுக்கிறது. அந்த பிரிண்ட் பண்ணப்பட்ட பேப்பரையும் கூட ஜெராக்ஸ் எடுக்கவோ அல்லது ஸ்கேன் பண்ணவோ முடியாத அளவிற்கான பேப்பராக பார்த்து பிரிண்ட் அடிச்சு கொடுக்கிறது. இந்த மாதிரியான வேலையை செய்து அதையெல்லாம் இவர்கள் ஆறு மாதங்கள் வேலை செஞ்சுதான் இந்த குற்றச்சாட்டுகளை கண்டுபிடிச்சிருக்குது இந்த காங்கிரஸ். அப்போ நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு நாடாளுமன்ற கட்டிடத்திலிருந்து தேர்தல் ஆணையம் வரையில் இருக்கக்கூடிய அந்த பகுதி ஒரு ஐநூறு மீட்டர் இடைவெளி கொண்டது. அதுல இருந்து அவங்க நடந்து போய் மனு கொடுப்பதற்காக போறாங்க. இது ஒரு ஜனநாயக நடவடிக்கை, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைதான். அவர்கள் எந்த விதத்திலையும் ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரி அங்க செயல்படலை. ஒரு பாதுகாப்புக்காக நீங்க போலீஸை கொண்டு வந்திருந்தா கூட பரவாயில்லை, அவர்கள் ஒடுக்குவதற்காக போலீஸை பேரிகார்டரை போடுறீங்க. அதுல அகிலேஷ் யாதவ் ஏறி அங்கோடி தாண்டாரு, இப்படி பல்வேறு எம்பிக்கள் அங்க தாண்டி முயற்சி பண்றாங்க. அதுக்கப்புறம் அங்கேயே இருந்து தர்ணா பண்ணுகிறார்கள், அந்த இடத்திலேயே இருந்து ராகுல் காந்தியை நீங்க அரெஸ்ட் பண்றீங்க. இதையெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இனிமேலும் இந்த ஜனநாயகத்தை பாஜக இப்படி முறை முறைகேடாக பயன்படுத்துவதற்கு தயாரான பிறகு எதிர்க்கட்சி தலைவர் இப்போது போகிற பாதை தான் சரியான பாதை. ஆனா இதோடு நிறுத்திக்கிடக்கூடாது. இதை வெறுமனே ஒரு பிரச்சாரம், ஒரு பயணம், இதை மக்கள்கிட்ட மீண்டும் போட்டோ போட்டு காமிக்கிறது, இதெல்லாம் செய்யக்கூடாது. இனிமேல் மிகப்பெரிய ஒரு பந்த், ஒரு உண்ணாவிரதம், ஒரு அட்டம், அதாவது இந்த ஒட்டுமொத்த இந்தியாவும் திரும்பி பார்க்கிற அளவிற்கான மிக பெரும் போராட்டத்தை காங்கிரசும் இந்தியா கூட்டணியும் செய்தாக வேண்டும். அப்படி செஞ்சா மட்டும்தான் ஒட்டுமொத்த நாடும் ஸ்தம்பிக்கிற அளவிற்கான ஒரு மாபெரும் மாற்றத்தை செய்தால் மட்டும்தான் இந்த பிஜேபியின் பிடியில் இருந்து இந்தியாவை காப்பாற்ற முடியும். அப்ப இது ஒரு சாதாரணமான வேலை இல்லை. இதுக்கு முன்னாடி கூட காங்கிரஸ் செய்த அந்த பிரச்சாரங்கள் அல்லது எதிர்வினைகள் எல்லாம் டெக்னிக்கலா இருக்கும், மக்களுக்கு புரியாது. சிஏஏன்னா என்னன்னு அவர்களுக்கு புரியும், அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது கஷ்டம். ஆனா உங்களுடைய வாக்குகளை திருடி உங்களுடைய வாக்குகளின் மதிப்பை இல்லாமல் செய்துதான் ராகுல் காந்தி அரெஸ்ட் பண்ணும் போது அவர் பேசிய அந்த வீடியோ இருக்குது, ஒன் ஓட் ஒன் வேல்யூ, ஒரு மனிதனுக்கு ஒரு ஓட்டு அப்படிங்கிற அந்த மதிப்பையே குதை குலைத்திருக்கிறார்கள், ஜனநாயகத்தின் ஆணி வேரையே சிதைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதையெல்லாம் எளிய மக்கள் புரிகிற அளவிற்கு அவர் தெளிவாக பேசுகிறார்.
और ये जो लड़ाई है ये राजनीतिक नहीं है, ये कॉन्स्टिट्यूशन की लड़ाई है, कॉन्स्टिट्यूशन को बचाने की लड़ाई है, वन मैन वन वोट की लड़ाई है। इसीलिए हमें साफ प्योर वोटर लिस्ट चाहिए।
அப்போ இதை இன்னும் தீவிரமாக ஒரு மக்கள் பிரச்சனையாக, மக்கள் போராட்டமாக கொண்டு போகாத வரை இந்த மோடி அரசை இனிமேல் எக்காலத்திலும் வீழ்த்த முடியாது. அதை வந்து ராகுல் காந்தி அந்த பிரசன்டேஷன் பண்ணும்போது சொல்றாரு இல்லையா, நீங்க ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறது எல்லா அரசுக்குமே வரும். தொடர்ந்து சில காலங்கள் ஆட்சி செய்யும் போது சாதாரணமாக நடக்கிற நிகழ்வுகள் கூட அந்த அரசுக்கு எதிராக ஒரு மனோநிலை உருவாக்கும். ஆனா இந்த மோடி அரசுக்கு அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது. என்ன காரணம்னா எல்லாம் தான் எங்க கையில இருக்கே, மிஷின்லாம் எங்க கையில இருக்கே. இன்னொரு விஷயத்தை நாம கவனிக்க வேண்டியிருக்குது. இந்த சங்கிகள் இருக்காங்க இல்லையா, நீங்க ஜெயிக்கும் போது உங்களுக்கு மிஷின் மேல சந்தேகம் வரலையான்னு கேள்வி கேட்டிருக்காங்க இல்லையா, அதுக்கு என்ன பொருள்னா ஒரு லட்சம் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் வாக்குகளை இவர்கள் மோசடி செய்யறாங்க. ஒருவேளை வாக்கு எடுக்கிறவர் ஒரு லட்சத்திற்கு மேலாக, அதாவது ரொம்ப ஸ்வீப் லீப்ல அதிகமான வாக்குகளை பெற்றவராக இருந்தால் இவர்களுடைய அந்த தில்லுமுல்லு எடுபடாது. அப்படித்தான் இங்கே நாற்பது தொகுதிகள் திமுக வென்றிருக்கிறது. இன்னொன்னு, திமுக கிட்ட ஒரு மெக்கானிசம் இருக்குது. கிட்டத்தட்ட அறுபத்தி நாலாயிரம் பூத்துன்னு நினைக்கிறேன். அத்தனை பூத்துகளுக்கும் ஏஜென்ட்டுகளை நியமித்து எந்தெந்த பூத்துல எவ்வளவு விழுது, யார் யார் என்னென்ன போட்டிருக்காங்கன்னு சொல்லி ஃபுல் மானிட்டர் பண்ணி இந்த எண்ணிக்கையும் அந்த எண்ணிக்கையும் என்னன்னு சொல்லி டேலி பண்ணி பார்க்கக்கூடிய மெக்கானிசம் திமுக கிட்ட இருக்குது. மற்ற மாநிலங்கள் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது. திமுகவும் தமிழ்நாடும் அந்த இடத்தில் இருப்பதனால்தான் நாற்பதுக்கு நாற்பதை வெல்ல முடிந்திருக்குது. இது வெறுமனே பிரச்சாரம் மட்டுமல்ல, ஓட்டு போட்டதுக்கு அப்புறமும் சிந்தாமல் சிதறாமல் அந்த எண்ணிக்கையை மாற்றி விடாமல் இருப்பதற்கு கவனமாக இருக்க வேண்டியிருக்குது. அந்த சிஸ்டம் எல்லாம் அவங்க கிட்ட இல்லாதனாலதான் எதிர்கட்சிகள் அங்கே திணறி கொண்டிருக்கின்றன. இவர்கள் நினைத்ததை எல்லாம் செய்திருக்காங்க. அப்போ நீங்க ஜெயிக்கிற இடம் அப்படிங்கிற பேச்சே கிடையாது. நீங்க தகுடுதத்தம் செய்யலைன்னா சொல்லலை, தமிழ்நாட்டுல நீங்க தகுடுதத்தம் பண்ணலைன்னா இல்லை, அவ்வளவு வீரியமாக செய்ய முடியவில்லை, அவ்வளவு அதிகமாக செய்யலைங்கிறதும், அப்படி செஞ்சும் கூட அதற்கு மேலும் அதிகமான வாக்கெடுத்தவர்கள் தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அப்ப நீங்க ஜெயிக்கும் போதுங்கிற வாதமே பொய்யானது, தவறானது. இன்னொன்னு, எங்கெங்கெல்லாம் வீக்கா இருக்குதோ அங்கதான் நீங்க இந்த மாதிரியான செயலை எல்லாம் கூடுதலாக செய்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறது ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டு. இதையெல்லாம் ஒருங்கிணைத்து பார்த்தோம் என்றால் ஜனநாயகம் படுகொலியில் தள்ளப்பட்டிருக்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, இவர்களை வைத்து கொண்டே தேர்தல் ஆணையத்திட்ட போயே நீங்க வந்து நியாயம் பண்ணுங்கன்னு சொல்லுவதோ அல்லது மோடி அரசுக்கு எதிராக கோஷமிடுவதோ போதாது. மோடி அரசே தவறான, போலியான, பொய்யான வாக்குகளால் ஜெயித்ததுங்கும் போது இந்த அரசு டிஸ்மிஸ் பண்ணப்பட வேண்டும், இந்த அரசு தூக்கி எறியப்பட வேண்டும், அதற்கு பிறகு நடந்த எல்லா தேர்தல்களும் மறு தேர்தல் வைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பிரதான கோரிக்கையாக இருக்க வேண்டும்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வரலாற்றை அறிந்து கொள்ள எளிய நூல் கலைஞரின் இளைஞர்களுக்கு வழிவிடுவோம். பதிப்பாசிரியர் இக்லாஸ் ஹுசேன். விலை ரூபாய் இருநூத்தி ஐம்பது மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.